வணக்கம் மக்களே, இது உங்கள் சாய் சக்தி சோலார். இப்போ எங்கே வந்திருக்கோம்னா நம்ம நெல்லைக்கு தான். நெல்லை சந்திப்புனாலே தெரியும் உங்களுக்கு, சொல்லவே வேண்டாம். நம்ம கர்மவீர காமராஜர் இருக்க ஏரியா தான். அப்போ நம்ம சைட்டு கர்மவீர காமராஜர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம அடுத்த சைட்டுக்கு வந்தாச்சு. சைட்டுக்கு இன்னைக்கு 1 kV பக்கம் உள்ள off grid inverter and battery தான் மாட்ட போகிறோம். அது சைட்டில் இன்ஸ்டாலேஷன் ஒர்க்கு நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. எல்லாமே நம்ம A to Z நம்மளே பண்ணி கொடுக்குறோம். பெஸ்ட்டாக கஸ்டமர் ரெடி பண்ணி கொடுக்குற அந்த வீடியோவில் நீங்களே பாருங்கள். இதுக்கு யூஸ் பண்ணிருக்க பேனல் பார்த்தீங்கன்னா பாலியில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 170 வாட்ஸில் 3 பேனல் நம்ம வந்து பேரல் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே நம்ம லூமினாஸ்லேயே பண்ணிருக்கோம். Luminous battery, Luminous inverter and லூமினாஸில் A to Z மூணுமே நம்ம லூமினாஸ்லேயே யூஸ் பண்ணியிருக்கோம். இது யூஸ் பண்ணிருக்க பேட்டரி பார்த்தீங்கன்னா டியூப்லரில் 72 மந்த் வாரண்டி வரக்கூடியதில் 150 Ah battery use பண்ணியிருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் 850 வாட்ஸில் நம்ம சப்போர்ட் பண்ணுற மாதிரி சோலார் ப்ளஸ் கிரிட்டில் கொடுக்குற மாதிரி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது லேபர் செட்டுனால அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு கிரிட் கனெக்ஷன் கிடையாது. ஸோ அவங்களுக்கு சோலாரில் மட்டுமே பர்பஸ் யூஸ் பண்ணி நமக்கு வந்து ஃபேனு அண்ட் ஒரு 4 tubelight plus mobile charge, laptop charge use பண்ணுற மாதிரி கேட்டிருக்காங்க. இது எங்கே பண்ணிருக்கோம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனில் நமக்கு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க் எடுத்திருப்பாங்க. அந்த ரயிலில் அந்த தனித்தனியாக பெட்டிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயோகேஸ் இது பண்ணுறது ப்ளஸ்ஸு கார்பெண்டரு இந்த மாதிரி ஒர்க்குக்காக அவங்க கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. கான்ட்ராக்ட்காரங்க நம்மகிட்ட கேட்டாங்க. நம்ம யூடியூப்ல வீடியோ பார்த்து நமக்கு கேட்டாங்க. நம்ம அவங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம எப்படி பண்ணியிருக்கோங்கிறத கஸ்டமர்கிட்ட நமக்கு சஜஷன் கேட்டிருக்கோம். இது போல் வேறு யாருக்கும் off grid, on grid, solar water pump இது போன்ற எது பண்ணாலும் நம்ம ஸ்க்ரீனில் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம எப்படி பண்ணி கொடுத்துருக்கிற கஸ்டமரே நமக்கு ரிவ்யூ சொல்ல கேளுங்க. இப்போ நம்ம சோலார் மாட்டி கொடுத்த அண்ணனுக்கு இந்த ஒரு லேபர் செட்டுக்கு அண்ணன் தான் சூப்பர்வைசர், இந்த எலக்ட்ரிஷியன் ஃபுல்லாகவே நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ நம்ம எப்படி மாட்டிருக்கோம், நம்ம ஒர்க் எப்படின்னு அண்ணன்டே கேட்டோம். அப்படின்னு சொல்லுங்க, நம்ம ஒர்க்ல எப்படி இருந்துச்சு?
வேற லெவலுங்க, சூப்பர். எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லா இருக்கு. யாருக்குமே ஆல்ரெடி நான் ஒயரிங் பண்ணி வச்சுட்டு போனதுதான். பட் இவங்க காலையிலே எனக்கு முன்னக்கூட்டியே வந்துட்டாங்க. வந்து அட்வான்ஸா எல்லாம் ரெடி பண்ணி வச்சாங்க. நான் வந்தேன், என் வேலையை பூரா முடிச்சதை பூரா செட் பண்ணி வச்சு காமிச்சேன். இதோ எதிர்பார்த்ததை விட எல்லாம் நீட்டாக அமைஞ்சிருச்சு. இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ல ஃபேன் மாட்டிடுவோம். வேற லெவல். எதுவாக இருந்தாலும் இவங்களை தாராளமாக நீங்க கூப்பிடலாம், நான் கேரண்டி.
Thank you.
தங்கச்சி.